தெரியும், ஒண்ணுமே சொல்கிறேன் மரமண்டை. உனக்கெல்லாம் வெக்கமான சூடு இல்லை. நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா நீ வந்து ஊரு டமார் அடிப்பியா? வயிற்றுக்கு சோறு தின்றியா வேற என்ன தின்றியா நீ?
என்னது சார்? என்னாச்சு சார்?
இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காசுள்ள பணக்கார பார்ட்டிங்க ஒரு கேஸ் விஷயமா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா, என்ன சார் கம்ப்ளைண்ட், பிரச்சனையை பார்த்து பண்ணிக்கலாம் சார் சொல்லிட்டு அவங்கள மரியாதை கொடுத்து உட்கார வைக்கிறதும், உங்களை மாதிரி என்ன மாதிரி மிடில் கிளாஸ் மக்கள் அதே போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது என்ன என்ன பிரச்சனை, கம்ப்ளைண்டா போய் கொடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா நடத்துற ஒரு சில போலீஸ் ஸ்டேஷன்களும் அதுல ஒரு சில அதிகாரிகளும் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அது உண்மைதாப்பா அப்படின்ற மாதிரி நிரூபிக்கிற மாதிரி இந்த தாம்பரத்திலே சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த தாம்பரத்துல இருந்து மேடவாக்கத்துக்கு ரேபிடோ பைக்ல புக் பண்ணி செவனேன்னு போன ஒரு குடும்பஸ்தனை வீம்பு மைத்துக்குன்னு ஆப்போசிட் ரோட்ல ஸ்பீடா வந்த ரெண்டு தற்குறி புள்ளிங்கோ அவர் மேல மோதி அந்த அண்ணனை ஸ்பாட்லயே பண்ணதுக்கு அப்புறமா அவனை எஸ்கேப் ஆயிட்டானுங்க. இது விஷயமா இறந்து போனவங்களோட குடும்பஸ்தர்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா, சார் இந்த மாதிரி இறந்து போயிட்டார்ல சார், இந்த மாதிரி பசங்களை பிடிச்சிங்களா என்ன சார் எதுனா விவரம் தெரியும் சார் கேட்டதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களையே அந்த சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு ரைட்டர் ஏழை திருட்டு பயலே செத்த பயலே சோத்த திங்கிறியா வேற என்ன திங்கிறியா சொல்லிட்டு அசிங்கசியமா கேட்டிருக்காரு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு ரைட்டர். ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஒரு அண்ணன் உசுர காவு வாங்கிட்டு நிக்காம போன அந்த தற்குறி புள்ளிங்கோக்களை அரெஸ்ட் பண்றதுக்கு வக்கு இல்லாம பாவம் செவனானு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க அசிங்கமா திட்டுனா அந்த ரைட்டர் யாரு, அந்த ரைட்டர் எந்த ஸ்டேஷன்ல வேலை பார்த்தான், அவன் மேல ஆக்ஷன் எடுத்தாங்களா இல்லையா, பாவம் இறந்து போன அண்ணன் யாரு, அவங்க குடும்ப குட்டின்னு இருக்காங்களா, அவங்க இப்ப என்ன நிலைமையில இருக்கிறாங்க, அவங்க எந்த ஏரியாவை சேர்ந்தவங்க, இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, எப்ப நடந்துச்சு, இனிமேல் இந்த மாதிரி தற்குறி புள்ளிங்கோக்களால மத்தவன் தாலி எடுத்துட்டு நடுத்தரல நிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதா இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சென்னை தாம்பரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பாரத மாதா தெருவை சேர்ந்தவர் தான் நெல்சன் அண்ணன். அவருக்கு வந்து மனைவி ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, ஒரு நல்ல குடும்பஸ்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் வந்து சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் கார்மெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் மேனேஜரா வேலை பாக்குறாங்க, சரிங்களா. சோ இப்படி இருக்க நிலைமையில ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி அவர் மனைவியோட சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க. சோ அவங்கள பாக்கறதுக்கு பெரும்பாக்கம் போனோம் அப்படின்றதுக்காக இந்த தெருவுக்குள்ள இருக்கிற அவர் வீட்டுல இருந்து பைக் டாக்ஸி புக் பண்ணிருக்காங்க. அப்படி நெல்சன் அண்ணன் பைக் டாக்ஸியை புக் பண்ணும் போது தாம்பரத்துல இருக்கக்கூடிய மகேந்திரன் அப்படின்ற ஒரு பார்ட் டைமா பைக் டாக்ஸி ஓட்டுற ஒருத்தர் வந்து புக் ஆயிருக்காரு. சோ அவர் வந்து அவரை கூப்பிடறதுக்கு ஏரியாக்கெல்லாம் வந்துட்டாங்க. ஏரியாவுக்கு வந்து ஓடிபி வாங்கிட்டு அவரெல்லாம் ஏத்திக்கிட்டாரு. இதுல பைக்கை ஓட்டுன அந்த மகேந்திரன் மட்டும்தான் ஹெல்மெட் போட்டிருக்காங்க. ஆனா பின்னாடி உட்காந்துக்கிட்டு கிளம்புன நெல்சன் அண்ணன் ஹெல்மெட் போடல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ சம்பவம் நடந்த அன்னைக்கு ஒரு பத்தேகால் மணி வாக்குல நெல்சனும் அவரை பைக்ல பிக்கப் பண்ணிட்டு பைக்கை ஓட்டிட்டு போன அந்த மகேந்திரனும் பைக்கை எடுத்துட்டு இந்த பாரத மாதா தெருவுல இருந்து வெளியே வந்து கரெக்டா இந்த தாம்பரம் மேடவாக்கம் இந்த மெயின் ரோட்டை புடிச்சு லெப்ட் எடுத்து அந்த பெரும்பாக்கத்துல, அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த நெல்சனோட ஒய்ஃபோட சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க. அவங்கள பாக்குறதுக்காக இந்த ரோட்டை பிடிச்சி பெரும்பாக்கத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த தாம்பரம் டு மேடவாக்கம் ரோட்ல இந்த சேலம் ஆர் ஆர் பிரியாணிக்கு முன்னாடி இந்த பக்கமா அவங்க ரெண்டு பேர் வந்துட்டு இருக்கும் போது ஆப்போசிட் ரோட்ல ஆர் ஒன் ஃபைவ்லயே ரொம்ப அட்வான்ஸ்டு பைக்ல ரொம்ப ஸ்பீடா வந்த ரெண்டு தற்குறி புள்ளிங்கோ ஸ்பீடா வந்து செவன் ஆப்போசிட்ல வந்த இவங்க மேல பயங்கரமா மோதி இருக்கானுங்க. அந்த ரெண்டு குட்டி குட்டிங்க வேகமா வந்து மோதின அந்த அதிர்ச்சியில முன்னாடி பைக்கை ஓட்டிட்டு வந்த மகேந்திரன் அவருடைய பைக்கு சுக்குநூறா நொறுங்கிருச்சு. மகேந்திரனும் கீழே விழுந்து அவருக்கு பலத்த அடி அப்ப ஏற்பட்டிருக்கு. பின்னாடி ஹெல்மெட் போடாம உட்காந்துட்டு வந்த நெல்சன் கீழே விழுந்து அவருக்கு அடிபட்டிருக்கு. ஆனா இவ்வளவுத்தையும் ஏற்படுத்தின இந்த கொலாட்ரல் டேமேஜ் காரணமான அந்த டூ கே கிட்டு புள்ளிங்களுக்கு ஒண்ணுமே ஆகலைங்க. சும்மா அங்க மட்டும் தான் அடிபட்டிருக்கு. எவனுக்கோ என்னென்னமோ நடக்கு நாட்டுல, இவங்களுக்கு ஒரு கேடு வரமாட்டேங்குது அப்படின்னு மாதிரி இவனுங்க எஸ்கேப் ஆயிட்டானுங்க. இவ்வளவு பெரிய கொலாட்ரல் டேமேஜை ஏற்படுத்தின அந்த குட்டி குஞ்சாங்களை இங்க இருக்கிற ஆட்டோக்கார அண்ணன் அப்புறம் ஆர் ஆர் பிரியாணியோட கேஷியர் சொல்லிட்டு எல்லாரும் பிடிக்க ட்ரை பண்ணியும் அவங்களால பிடிக்க முடியல. ஏன்னா அவனுங்க சந்துக்குள்ள வந்து குரங்குக்கு பெத்த பற பயலுக மாதிரி பைக் எடுத்து சல்லுன்னு ஓட்டானுங்க, பிடிக்க முடியல. சரி போனா போயிட்டு போறாங்க, இவங்களாச்சும் காப்பாத்தலாமேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்து கிடந்த நெல்சன் அண்ணனையும் பைக்கை ஓட்டிட்டு வந்த மகேந்திரனையும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கால் பண்ணி வர வச்சு அவங்க மூலியமா தாம்பரம் ஜிஹெச்ல அட்மிட் பண்ணிருக்கிறாங்க. இதுல மகேந்திரனுக்கு வந்து கை கால்ல அங்கங்க அடிபட்டிருக்கு, அவர் கட்டு போட்டு தேத்திட்டாங்க. ஆனா நெல்சன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஹெல்மெட் போடாம பின்னாடி உட்காந்து வந்ததால அவருக்கு பெரிய அடிபட்டு மூளையில கசிவு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு நாளா கோமால கிடந்த அந்த மனுஷன் ரெண்டு நாளைக்கு அப்புறமா பரிதாபமா ஹாஸ்பிட்டலே விட்டாருங்க. பாவம். கஞ்சாவை போட்டுக்கிட்டு சோட்டை போட்ட பேரண்ட்ஸ்க்கு உண்மையா இல்லாம காஸ்ட்லி பைக்கை எடுத்துக்கிட்டு தற்குறித்தனமா ஸ்பீடா வந்து ஒரு குடும்பஸ்தனை அடி பண்ணி அந்த குடும்பஸ்தனோட பொண்டாட்டி பிள்ளைய நடு ரோட்ல நிக்கிறாங்க. அது அவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் அப்படின்னா அதை விட கொடுமையான விஷயம் அதுக்கப்புறம் தாங்க ஸ்டார்டே ஆயிருக்கு. இறந்து போன இந்த நெல்சன் அவர்களுடைய மனைவி, சார் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து விபத்துல இறந்துட்டாங்க, அந்த விபத்தை ஏற்படுத்தினவங்களை கண்டுபிடிச்சு அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பின்னாடி நீங்க பாக்குற இந்த பள்ளிக்கரணை டி போர்டீன் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. சோ கம்ப்ளைண்ட் வாங்கிட்ட போலீஸ்காரன் கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பைக்கை ஓட்டிட்டு வந்தாரு பாத்தீங்களா அந்த டிரைவர் மகேந்திரன், அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, சார் என் பைக் இந்த மாதிரி ஆகி போச்சு, இந்த மாதிரி கண்டுபிடிங்க, அது மட்டும் இல்லாம இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா பைக்கை ஓட்டிட்டு வந்தாங்க, பைக்கு போயிடுச்சு, பைக்கை வந்து சரி பண்ணணும், இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும், அதுக்கு சோ அதுக்கு ப்ராப்பரா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதே சமயத்துல இந்த மாதிரி ஆகி போச்சு, அவனுங்க யாரு அவனுங்களை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு சோ மகேந்திரன் சைட்ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் இங்க கொடுத்திருக்காங்க. ரோட்டுல நடக்கக்கூடிய விபத்துகளை பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே அந்த கேஸை யாரு விசாரிப்பாங்க அப்படின்னா போக்குவரத்து புலனாய்வுத்துறை தான் விசாரிப்பாங்க. சோ அந்த மாதிரிதான் இந்த நெல்சன் இறந்தாரு பாத்தீங்களா, இவருடைய கேஸையும் போக்குவரத்து புலனாய்வுத்துறை விசாரிச்சிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறதா ரைட்டர் ஹரி, அவர் தான் கேஸ்ல இருந்து என்ன ஏதுன்னு பார்த்து எல்லாம் பண்றது. சோ அவர் வந்து பைக்கை ஓட்டிட்டு போன இந்த மகேந்திரன் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மகேந்திரா மகேந்திரா இந்த மாதிரி கேஸ் வந்து போயிட்டு இருக்கு, நீ என்ன பண்ற, நான் ஒரு வக்கீல சொல்றேன், அவர் அட்ரஸ் போன் நம்பரை கொடுக்குறேன், நீ அவர்கிட்ட போ, அவர் மூலயமா தான் இந்த கேஸை வந்து நீ வாதாடி ஜெயிச்சு நீ வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹரி என்னமோ தான் தான் எல்லான்ற மாதிரி இந்த மகேந்திரனுக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்க அப்படி. சோ பைக்கை ஓட்டிட்டு வந்த இந்த மகேந்திரன் ஹரி சார் எதுக்கு ஒரு வக்கீல சொல்றாரு, அவரையே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணோம், நமக்கு நமக்கு தெரிஞ்ச வக்கீல வச்சு மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகேந்திரன் அவருக்கு தெரிஞ்ச வக்கீல வச்சு இந்த கேஸ் வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது எதர்ச்சியா ஒரு நாள் வந்து இந்த மகேந்திரன் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போக்குவரத்து புலனாய்வுத்துறை அதிகாரியா இருக்கிற அந்த ரைட்டர் ஹரிக்கு வந்து கால் பண்ணிருக்காரு. கால் பண்ணி, ஹரி சார் வணக்கம் சார், இந்த மாதிரி மகேந்திரன் பேசுறேன், அன்னைக்கு இந்த இடத்துல சம்பவம் ஆச்சுல சார், நான் தான் அந்த டிரைவர்னு பேசும்போது ஆப்போசிட்ல இருந்து பேசின அந்த ஹரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல திருட்டு போயில திருட்டு போய் ஏன் செத்தப்பிள்ளை சோத்த திங்கிற வேற என்ன திங்கிற எரும மாடு அப்படின்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமா திட்டிருக்காரு இந்த ஹரி அந்த மகேந்திரனை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சொல்லுங்க.
சார் மகேந்திரா பேசுகிறேன் சார். இந்த ஆக்சிடென்ட் கேஸ் சார்.
எந்த மகேந்திரன் நீங்கள்?
ஆ ஆமாம் சார்.
என்ன ஆக்சிடென்ட் சொல்லுங்க.
அதான் சார், ஏதாவது கண்டுபிடிச்சிட்டிங்களா சார்? சி சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது பார்க்குறேன். நீங்கள் கேஸ் என்னாச்சு என்னென்னு கேட்க தான் சார் கால் பண்ணேன்.
யாருங்க நீங்கள்? யார் பேசுனே தெரியல, யார் என்னன்னு தெரியாம கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன கண்டுபிடிப்பாங்க?
சார் மகேந்திரா பேசுகிறேன் சார்.
யாருங்க மகேந்திரன் நீங்கள்?
சார் இப்போ ரீசெண்டாக இது ஈஸ்ட் தாம்பரம் எம்டிசி காலேஜ் தாண்டி ஆர்ஆர் பிரியாணி கடையாண்ட ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல சார், டூ வீலர் ரேபிட்டோவில்.
பேசுனீங்க வாங்க. நீங்கள் யாருன்னு தெரியலையே, எந்த மகேந்திரன் பேசுறது?
சார் நெல்சன்றவர் கூட இறந்துட்டாரே சார், ராங் வேல வந்து ரெண்டு எ ஆ
ஆமாம், ஓகே ஓகே. ஆமாம், திருட்டு பையன், திருட்டு பையன் தான் நீ பேசுகிற. திருட்டு பையன் தான்,
யார் சார்?
திருட்டு பையன் தான் பேசுகிற. அறிவு இல்லையா உனக்கெல்லாம்?
யார் சார்? சார் நான் அவர் கூட ஓட்டு போனவர் சார்.
தெரியும், ஒன்றுமே சொல்கிறேன் மரமண்டை. உனக்கெல்லாம் வெக்கமான சூடு இல்லை. நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா நீ வந்து ஊருக்கு டமார் அடிப்பியா? வயிற்றுக்கு சோறு தின்றியா வேற என்ன தின்றியா நீ?
என்னது சார்? என்னாச்சு சார்?
பையா போனேன்.
எதுக்குப்பா இந்த மாதிரி ஹரி வந்து மகேந்திரனை திட்டுறாங்க, மகேந்திரன் என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நாம இறங்கி தேடி விசாரிக்கும் போதுதான் ஒரு திடுக்கிடும் தகவல் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த போக்குவரத்து புலனாய்வுத்துறை ஹரி இருக்காரு பாத்தீங்களா? சோ இவர் வந்து தான் ஒரு வக்கீல சொல்ற அவரைத்தான் பார்க்கணும்னு சொன்னாரு பாத்தீங்களா. அது எதுக்காக அப்படின்னா, அப்படி அந்த வக்கீல் மூலயமா இந்த மகேந்திரன் போயிட்டு கேஸ வாதாடி ஜெயிச்சு அப்படி இன்சூரன்ஸ் பணம் வரும்போது அதுல தேர்ட்டி பர்சன்டேஜ் கமிஷன் வந்து இந்த ரைட்டர் ஹரிக்கு போயிடும். அது போக பேலன்ஸ் இருக்கிற பணத்துல வந்து அட்வொகேட் எப்பயும் போல அவங்களுடைய பங்குக்கு ஃபீஸா எடுத்துப்பாங்க. ஏற்கனவே இன்சூரன்ஸ்காரன் அவன் சும்மாவே காக்கா கடி கடிதான் கொடுப்பான். இது எல்லாமே போக சொச்ச காசு தான் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிடைக்கும். சோ இவ்வளவும் இந்த கமிஷன் பணத்துக்காகத்தான் இந்த ஹரி வந்து இந்த வேலையை பார்த்திருக்கா. அப்படி போக்குவரத்து புலனாய்வுத்துறை ஹரி மட்டும் தான் இந்த எச்ச வேலையை பார்த்திருக்காருன்னு பார்த்தா இவர் மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டுல நீங்க பாக்குற பல ஸ்டேஷன்ல இருக்கிற முக்கியமான இந்த எட்டு இந்த மாதிரி ரைட்டர் நிறைய பேரு இந்த மாதிரி கமிஷன் அடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்களே ஒரு வக்கீல வச்சுக்கிட்டு அவங்கள மட்டும் தான் நீங்க போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கற எல்லாரையுமே அதிகாரம் பண்றாங்க. அந்த மாதிரி மீறுறவங்கள வந்து திட்டுறாங்க. அவங்க எஸ்லாம் எடுக்க முடியாது, என்ன ஒண்ணும் பாத்துக்கப்ப, நாளைக்கு வா, இன்னொரு நாள் வான்னு சொல்லிட்டு பொதுமக்களை வந்து அலக்களிக்கிறாங்க. சரி பாலா, இந்த மாதிரி ரைட்டர் ஹரி கமிஷனுக்காக ஒருத்தர் வந்து அசிங்கமா திட்டுறாங்க, இதெல்லாம் நடக்குது இல்ல, உயர் அதிகாரிகள் வந்து கம்ப்ளைண்ட் எடுப்பாங்களா அப்படி சொல்லிட்டு இங்க கேட்டா எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியை பாக்குற உங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தர் தப்பு பண்ணா நீங்க அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பீங்களா? ஏதோ ஒரு வகையில காப்பாத்தணும் தான் ட்ரை பண்ணுவோம். இதுதான் குடும்பத்துல இருக்கிற வழக்கம். சோ போலீஸ்கார குடும்பத்துல இருக்கிற ஒரு ரைட்டர் ஹரியை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துல பண்ணிருக்காரு அப்படிங்கும் போது சக போலீஸ்காரங்க எப்படி வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி அவங்க எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும், அவர் மேல எப்படி ஆக்ஷன் எடுக்க முடியும்? ஏன்னா போலீஸ்க்கு போலீஸ் ஹெல்ப் தானே பண்ணுவாங்க, காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்க.
சோ இங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் சட்டம் உங்க பக்கம் இருக்கணும் அப்படின்னா உங்க கையில கணக்கே இல்லாத மாதிரி காசு வேணும். நீங்க பெரிய பிக் ஷாட் பணக்காரங்களா இருக்கணும் இல்லையா? ஒரு மந்திரி, ஒரு எம்எல்ஏ வட்டம்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியில ஒரு பெரிய அதிகாரிகள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கணும். இந்த ரெண்டு கேட்டகரியில நீங்க இருந்தால் மட்டுமே சட்டம் உங்களுக்காக வேலை பார்க்கும். இல்லையா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த தமிழ்நாட்டுல உங்களுக்கு நீதி கிடைக்கவே கிடைக்காது. இதே நேரத்துல அந்த ரோட்ல பாதிக்கப்பட்டது ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு வட்டம், மாவட்டம், பெரிய பெரிய பணக்காரங்க, கோடீஸ்வரங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த போலீஸ்காரங்க உடனே தனிப்படை அமைச்சு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் தேடி ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி இந்நேரம் அந்த பிள்ளைங்களை புடிச்சு இறங்கி வச்சு சட்டினி ஆகியிருப்பாங்க. ஆனா இவங்க ஏன் இந்த கேஸ்ல பண்ணல? பண்ணிருக்க முடியும். ஏன்னா அங்க ஊருப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. இவங்க நினைச்சா கிரைம் டிபார்ட்மெண்ட்ல சொல்லி அங்க ஆக்டிவா இருந்த சிம் பாத்துருக்கலாம். மற்ற மற்ற இடங்கள இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜா ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு அந்த புள்ளிங்களுக்குள்ள அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனா இவங்க இப்ப வரைக்கும் அந்த புள்ளிங்களுக்குள்ள அரெஸ்ட் பண்ணவே இல்லை. இப்ப வரைக்கும் இந்த கேஸ்ல எந்த ஒரு ஸ்டெப்பையும் எடுக்கல. பாதிக்கப்பட்ட அந்த நெல்சன் குடும்பத்துக்கு இப்ப வரைக்கும் நீதி கிடைக்கவே இல்லை. ஏன்னா அந்த குடும்பம் வந்து நிதியை காட்டலையே. நிதியை காட்டுனாதான் நீதி கிடைக்கும். நீ நிதியை காட்டல, அப்புறம் எப்படி நீதி கிடைக்கும்? அதுதான் இங்க நடக்குது. புரியுதா இங்க என்ன நடக்குதுன்னு? போக்குவரத்து புலனாய்வு துறை ரைட்டர் ஹரி இந்த மாதிரி கமிஷனுக்காக பாதிக்கப்பட்டவங்க கிட்டயே போயிட்டு அசிங்கமா பேசுறது, அவங்களை திட்டுறது, மன உளைச்சலுக்கு ஆளாக்குற செயல ஈடுபட்டதை மத்த செய்தி சேனல்களை பார்த்த பொதுமக்கள் என்ன கமெண்ட்ல தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, ஏப்பா உங்க குடும்பத்துக்கு ஆட்கள்லாம் இருக்கிறாங்களே, உங்க குடும்பத்துக்கு நாளை பொண்ணு இந்த மாதிரி ஒண்ணு நடக்க ஒண்ணு ஆகி போயிட்டு அவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போகும்போது அவங்க கமிஷன் கேட்டா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? பாதிக்கப்பட்டவங்க இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிங்க சார். போலீஸ்காரங்க எல்லாம் எப்ப பார்த்தாலும் காசு புடுங்கறலே குறியா இருக்கிறீங்களே, அவங்க இடத்துல இருந்து யோசிக்கவே மாட்டீங்களா? நாங்களும் மனுஷங்க தானே, பெரிய பெரிய ஆட்களுக்கு மட்டும்தான் அவங்களுடைய சேவையெல்லாம் இருக்குதா? இப்படி பண்றீங்களாங்க, இந்த நாட்டுல வாழ்றதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கஷ்டத்தையும் கருத்தையும் தெரிவிச்சுட்டு வர்றாங்க கமெண்ட்ல. எனக்கு போலீஸ்காரங்களையும் ஆளுங்கட்சி அதிகாரிகளையும் ஆளுங்கட்சியும் குறை சொல்லணும், அவங்கள வசப்பாடணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு மோட்டிவும் ஆசையுமே கிடையாதுங்க. அந்த அம்மா பாவம் இந்த இடத்துல புருஷனை இழந்துட்டு பிள்ளைகளோட இனி வரும் காலங்கள சொசைட்டில எவ்வளவு கஷ்டப்பட போறாங்கன்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த செய்தியை பாக்குற சிங்கிள் பேரண்ட் அவங்க பிள்ளைகளை வந்து வம்பாடுபட்டு வளர்த்துக்கிட்டு இருப்பீங்க. சோ எவ்வளவு கஷ்டம். அந்த நிலைமையில இருக்கிற இந்த அம்மா கேட்கறது என்ன, என் புருஷனை இந்த அளவுக்கு ஆளாக்கணவனா கண்டுபிடிங்க, அவன் மேல ஒரு நடவடிக்கை எடுங்க, ஜெயில போடுங்க அப்படின்றதான். சோ போலீஸ்காரங்க அதை பண்ணலாம்ல. சாமி படத்துல வர்ற விக்கிற மாதிரி பத்து கெட்டவன் இருப்பான் ஊருக்குள்ள, அவன் காசு பணம் வச்சிருப்பான், அவன்கிட்ட கமிஷன் வாங்க, அவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவனுக்கு என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனா ஒரு நல்லவன் அவனை காப்பாத்தலாம்ல ஐயா, அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பொதுமக்கள் கொஸ்டின் எழுப்புறாங்க, கோரிக்கை முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் மிடில் கிளாஸ் மக்கள் கம்ப்ளைண்ட்டை தூக்கிட்டு போறாங்க அப்படின்னா அவங்க கொண்டு வர்ற கம்ப்ளைண்ட்டுக்கு ஏத்த மாதிரி அவ்வளவு காசு, இவ்வளவு காசு, இவ்வளவு கமிஷன், அவங்களுக்கு அவ்வளவு பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் காசு பாக்குறீங்களே, அந்த பணம் சிரிக்குமாயா? அந்த காசுலாம் உடம்புல ஒட்டுமா? உங்களுக்கு பாவம் பிடிக்கல அப்படின்னாச்சும் உங்க பிள்ளைங்களுக்கு அந்த பாவம் போய் சேரும்ல. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணாம இருக்கணும்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களும் செய்திச்சானல் மூலமா இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட மக்களும் அப்படியே பேசிக்கிறாங்க ஊருக்குள்ள. இந்த செய்தியை பாக்குற ஒட்டுமொத்த டூ கே கிட்ஸ் உங்க கூட பிறந்த ஒரு அண்ணனா நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா நீங்க வாழ்க்கைய வாழுங்க, உங்களுடைய இந்த டூ கே கிட் உலகத்தை நல்லா வாழுங்க, என்ஜாய் பண்ணுங்க, பப்பு பாருன்னு சுத்துங்க, நான் வேணான்னு சொல்ல. அதே சமயத்துல உங்க வீட்டுல காஸ்ட்லி பைக் வாங்கி கொடுக்குறாங்களா, நல்லா பெட்ரோலை போட்டு உங்க பெஸ்டி உங்க ஃப்ரெண்டு லவரை கூட்டு வச்சு சுத்துங்க. ஆனா பின்னாடி உட்காந்துட்டு வர்றவங்க ஃபோர்த் கியரை போட்டு தூக்குடா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றதுக்காக ஸ்பீடா போயிட்டு செவனேன்னு ஆப்போசிட்ல வர்ற ஒரு குடும்ப தலைவனை அடிச்சு தூக்குறதுனால அவனை இழந்துட்டு அந்த குடும்பம் எவ்வளவு பாடுபடும் தெரியுமா? புருஷன் இல்லாத குடும்பம், புருஷன் இல்லாத குடும்பம்னு அந்த குடும்பத்தை சமுதாயம் டம்ப் பண்ணும். புருஷனை இழந்த பொண்ணு, புருஷனை இழந்த பொண்ணுன்னு சொல்லி அந்த பொண்ணை படுக்க வைக்கிறதுக்காக நிறைய பேர் உதவிகள் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்ப இல்லாத பிள்ளைங்க, அப்ப இல்லாத பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை டம்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம வம்படியா அந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு கணவன் இல்லாத ஒரு குடும்பம், அந்த குடும்பம் இந்த சமுதாயத்துல வாழ்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அந்த பிள்ளைகளை வம்பாடுபட்டு வளர்க்கணும். சோ அந்த அளவுக்கு ஒரு கொடுமையை ஏன் மற்ற குடும்பங்களுக்கு கொடுக்குறீங்க? இந்த டூ கே கிட்ஸ் நீங்க பாக்குறீங்களே, உங்க வீட்லயே உங்க அப்பா இருக்கிறாங்களே, உங்க அப்பாக்கு இந்த மாதிரி ஒரு பயல்களால நடந்து உங்க அப்பா சாரி உங்க அப்பா தவறிட்டாங்க அப்படின்னா உங்க அம்மா உங்களை வளர்க்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, உங்க அம்மாக்கு இந்த சொசைட்டி எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்கும். சோ கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் யோசிச்சு பாருங்களேன், நான் சொல்றது நியாயமா இல்லையான்னு உங்களுக்கே தோணும். சோ நான் என்ன சொல்றேன்னா, வாழ்க்கையை வாழுங்க, அடுத்தவனை தொந்தரவு இல்லாம, அடுத்தவன் குடிய எடுக்காம, அடுத்தவன் தாலி இருக்காம உங்க இஷ்டப்படி வாழுங்க, சரிங்களா? இதைத்தான் நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன். சோ இந்த செய்தியை பாக்குற உங்களுடைய கருத்து என்ன, மக்கள் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத பாலா என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.